Hi friends, welcome to Jaaziyah Kitchen. இன்றைக்கி ஒரு கப் பாசிப்பருப்பு வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaaziyah Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கப் பாசிப்பருப்பு கடாயில் சேர்த்துட்டு இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கலாம். இதோட கலர் வந்து நல்ல தேன் கலரில் மாறணும்.
இந்த பாசிப்பருப்பு நல்லா வறுப்பட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மணம் வரும். அந்த டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்க்கு வந்து நம்ம மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதை வந்து மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். எந்த கப்பில் பாசிப்பருப்பு அளந்தமோ அதே கப்பில் வந்து தேங்காய் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பீஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய் துருவல் எடுத்துருக்கீங்கன்னா இதே மாதிரி இதே அளவுகளோடு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ரெண்டத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த பக்குவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தான் ஸ்வீட் வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ அது இருக்கட்டும். கடாயில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா இதில் நம்மளோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகணும். நல்லா முந்திரி வறுபட்டதுக்கப்புறமா நம்ம இதை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த முந்திரியை நம்ம கடைசியாக தான் சேர்த்துக்க போகிறோம். இப்போது இந்த நெய்யோட நம்ம அரைச்ச தேங்காய் பருப்பு இதை வந்து சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் பருப்பு அரைக்கும் போது வாசனைக்கு ஒரு ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை ஏலக்காய் பொடியாக நீங்கள் சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் நீங்கள் ஏலக்காய் பொடியாக சேர்த்துக்கலாம். நான் வந்து அரைக்கும் போதே 2 ஏலக்காய் வாசனைக்கு சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். அப்போ தான் நல்லா ஸ்வீட் வந்து நல்ல ஒரு மணமாக கிடைக்கும். இப்போ அந்த நெய்யில் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு சீக்கிரமாகவே கெட்டியாகிற மாதிரி இருக்கும். திரும்பவும் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக நெய் சேர்த்துக்க விருப்பம் இல்லைன்னு நினச்சிங்க அப்படின்னா 2 ஸ்பூன் நெய் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு இனிப்புக்கு ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுடலாம். நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கும் போது திரும்பவும் உங்களுக்கு இந்த ஸ்வீட் வந்து கொஞ்சம் லூஸாக இலகி கொடுக்கும். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா ஃபைனலாக இதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கடைசியாக கடாயில் ஒட்டாமல் ஸ்வீட் நல்லா திரண்டு வந்திருக்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்லா சேர்த்துருக்கிற நெய் எல்லாமே பிரிஞ்சு தனியாக வெளியில் வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரியை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த ஸ்வீட்டை நீங்கள் சுட சுட பரிமாறுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. நல்லா நெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் சரியான பக்கம் எடுத்துகிட்டு நம்ம அழகாக சுட சுட ஒரு வாழை இலையில் சர்வ் பண்ணுங்கள். இந்த ஸ்வீட் அவ்வளோ ஒரு மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
வாயில் வச்சதுமே கரைஞ்சிட்டு உள்ளே போகிற இந்த ஸ்வீட்டை
கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டது இல்லைன்னா மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நான் இன்னொரு புதுவிதமான ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.